பார்த்தா தோல் நோய் இருக்கிறவங்க நம்ம அதிகமாக நம்ம எப்படியாவது அந்த நோயிலிருந்து வெளியே வரணும்னு அதிகபட்சமான மாத்திரைகள் எடுத்துக்கொள்வது, ஆயின்மெண்ட்ஸ் எடுத்துக்கிறது, மாத்திரை எடுத்துக்கிறது, அந்த ஆன்டிபயோட்டிக்ஸ், ஸ்டிராய்ட்ஸ் யூஸ் பண்ணுறது. ஸோ அப்போதைக்கு நமக்கு இச்சிங் அடங்குச்சா, அப்போதைக்கு அந்த ப்ராப்ளம் குறைஞ்சா போதும், நம்ம வந்து அதை அப்படியே விட்டுறோம். ஸோ அப்போ இந்த மாதிரி நம்ம உள்ள சப்ரஸ் பண்ணும்போது அது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆகும் பொழுது திடீர்னு சடனாக ஆன்செட் ஆச்சு அப்படின்னா உடல் பூரா பரவிடும். ஸோ அது கண்ட்ரோலுக்குள்ளே வராத அளவுக்கு வருவதற்கு நாம தான் அது காரணம் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும். ஓகே, அடுத்த ரீசன் பார்த்தா இந்த Skin problem இருக்கும்போதே ஸ்மோக்கிங் ஹேபிட், ட்ரிங்கிங் ஹேபிட் அதை ஸ்டாப் பண்ணுறதே கிடையாது. ஸோ அப்போ நாமளே எரியற புண்ணில் நம்ம கொதிக்க கொதிக்க எண்ணெயை ஊற்றுன மாதிரி இந்த பழக்க வழக்கங்கள் காரணமாக உடம்புடைய நோய் எதிர்ப்பு ஆற்றலை நாமே குறைத்து கொள்கிறோம். அடுத்து தவறான ஒழுக்கம் இல்லாத வாழ்க்கை முறை, இது வந்து ஒரு நோயுடைய வீரியத்தை அதிகப்படுத்த.